Tron: Ares அப்படின்னு ஒரு படம் ஒன்று தேட்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ஒரு படம் இன்னும் வர காலத்தில் ஏஐ ஃபீச்சர் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த ஒரு படத்தில் எடுத்து வச்சுருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கத்தில் இல்லை என்ன தான் சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் பார்க்கும்போது இதோட கதை என்னென்னா, ஒரு ரெண்டு கம்பெனி இருக்குது. ரெண்டு கம்பெனி வந்து நம்ம எவன் பீட்டர் அவர் ஒரு பக்கத்தில் இந்த ஒரு படத்தில் ஒரு நெகட்டிவ் ரோலாக நடிச்சிருப்பாப்புல. ஒரு ஏஐ ரோபோ ஒன்று வந்து உருவாக்குறாப்புல. உருவாக்கும் போது அவருக்கு ஏஐ ரோபோ வந்து ஃபியூச்சரில் இனிமேல் நமக்கு எல்லாமே இதுதான் வழிகாட்டு அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் பக்கத்தில் உருவாக்குறாங்க. உருவாக்கும் போது அவருக்கு எல்லாமே நீட்டாக ஒரு எல்லாமே அந்த ரோபோவை ரெடி பண்ணி நிஜ உலகத்துக்கு வந்து எடுத்து வந்துடுறாப்புல. எடுத்துகிட்டு வந்தபோது திடீர்னு பார்த்தா அந்த ரோபோ வந்து ஒரு 30 நிமிஷம் தான் பூமியில் வந்து இருக்க முடியும். இதை பார்த்து நம்ம வில்லன் வந்து நம்ம எவன் பீட்டர் வந்து ஒரு பக்கத்தில் வந்து இந்த ஏஐ ப்ரோக்ராமை நம்ம எப்படியாச்சும் நிரந்தரமாக இருக்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தை தேடும் போது இதில் எப்படி சொல்றது, இல்லை ஹீரோயினியாக நம்ம கிரெட்டா லீ அப்படின்னு ஒரு கேரக்டர் ஒன்று நடிச்சிருப்பாங்க. ஒரு பக்கத்தில் ஒரு பெரிய எப்படி சொல்ற ஒரு பெரிய ப்ரோக்ராம் கம்பெனியாக வச்சு நடத்துகிறாங்க. வில்லன் கண்டுபிடிச்ச ரோபோவோட கோடு வந்து இவ்வளோ நம்ம ஹீரோயினி ஒரு பக்கத்தில் கண்டுபிடிச்சிருவாங்க. கோடை வந்து கண்டுபிடிச்சதுனால அந்த ரோபோவை நிரந்தரமாக நம்ம இந்த உலகத்துக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பக்கம் தெரியுது. இதை பார்த்து நம்ம வில்லன் வந்து இந்த ஒரு கோடு வந்து நம்ம இந்த கிரெட்டா லீட்டை தான் இந்த கோடு இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம வில்லன் வந்து ஒரு பக்கத்தில் வந்து தெரிஞ்சுக்கிறாப்புல. தெரிஞ்சுக்கிட்டு ஏஐ ப்ரோக்ராமை வச்சு அந்த கோடை வந்து கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, இந்த உலகத்துக்கு அந்த ஏஐ ப்ரோக்ராமு நிரந்தரமாக இருந்துச்சா இல்லையா, இதுதாங்க இந்த ஒரு படத்தோட கதையாக இருக்குது. படத்தோட கதையை பார்க்கும்போது நமக்கு எப்படி சொல்கிறது, எல்லா படத்துலையும் வர மாதிரி தான் இந்த ஒரு கதையத்தையும் போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா எப்படி சொல்கிறது, எல்லாமே வழக்கப்பட்ட கதை மாதிரி தான் இருக்குது. அதை பார்க்கும் நமக்கும் ஒரு பக்கத்தில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு பக்கத்தில் என்னடா சொல்ல வராங்க அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா இது கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக ஒரு கிடப்புல கிடந்த ஒரு படம். ஆனால் இந்த ஒரு படம் இப்போ 2025 வந்திருக்கு. எல்லா படத்துலையும் வர மாதிரி தான் இந்த ஒரு படத்துலையும் அந்த ஒரு சீன் வச்சுருப்பாங்க. என்னென்னா வில்லன் தான் அந்த ஏஐ ப்ரோக்ராம் வந்து கண்டுபிடிக்கிறாப்ப. கண்டுபிடிச்ச அந்த ஏஐ ப்ரோக்ராமு நம்ம வில்லனுக்கு எதிராக செயல்படுது. இதுதான் இது எல்லா படத்துலையும் வர மாதிரி தான் இதில் போட்டு வச்சுருக்காங்க. ஓரளவுக்கு ஓகேப்பா அப்படின்னு தான் நமக்கே தோணுச்சு. மித்தபடி இதில் எப்படி சொல்கிறது, எதுவுமே சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னு மட்டும் தயவு செய்து என்ன சொல்ல நினைக்காதே. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எப்படி சொல்கிறது, ஒரு விஎஃப்எக்ஸ்லாம் படம் பயங்கரமாக வச்சுருப்பாங்க. அதை பார்க்கும்போது 3D எஃபெக்ட்லாம் இந்த ஒரு படத்தை போய் உட்காந்து பார்த்தேன், வேறு லெவலில் இருந்துச்சு. அதில் ஒரு பைக் சீன் மாதிரியே ஒன்று வரும். அந்த சீன்லாம் பார்க்கும்போது நமக்கு எப்படி சொல்கிறது, ஒரு ரியலாக ஒரு இடத்துல கூட அந்த விஎஃப்எக்ஸு பிசுறு தட்டாமல் வேறு லெவலில் எடுத்து வச்சிருக்காங்க. அதை பார்க்க செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அது இந்த சிஜி ஒர்க்குலேருந்து எல்லாமே அதுதான் மெயினாக இந்த ஒரு படத்தை கட்டி காப்பாற்றுதுன்னு சொல்லலாம். ஏன்னா முழுக்க முழுக்க அந்த படம் அப்படி தான் இருந்துச்சு. ஒரு சிஜியிலேருந்து விஎஃப்எக்ஸ்லேருந்து எல்லாமே வேறு லெவலில் மிரட்டியிருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே பார்க்குறது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. கதையை பொறுத்தவரைக்கும் கதை மோசமான கதையாக தான் இருக்குது. அதை பார்க்கும்போது நமக்கு என்னதான் சொல்ல வராங்க அப்படின்னு நமக்கு தோணுச்சு. மித்தபடி இதில் சிஜி ஒர்க்கில் வந்து விஎஃப்எக்ஸ்லாம் மிரட்டி விட்டுருப்பானுங்க. கண்டிப்பாக அது தேட்டரில் போய் இந்த படத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். போய் ஒரு 2 மணி நேரம் நல்லா எப்படி சொல்கிறது, நல்லா ஒரு 3D effect நல்லா படம் பார்க்க நினச்சா இந்த ஒரு படத்தை நீங்கள் பாருங்கள். மித்தபடி இது ஒரு இந்த படத்தில் வந்து கதைன்னு எதுவுமே கிடையாது. எல்லாமே வழக்கப்பட்ட மாதிரி தான் இந்த ஒரு படத்தோட இருந்துச்சு. இதில் அந்த ஏஐ ரோபோ நடித்த நம்ம Jared Leto அவர் தான் இந்த ஒரு படத்தோட ஹீரோவாக நடிச்சிருப்பாப்புல, ஒரு ஏஐ ப்ரோக்ராம் மாதிரி. அதை பார்க்கும்போது சூசைட் ஸ்குவாடில் வந்து ஒரு ஹீரோவாக ஒரு ஜோக்கராக போட்டு மிரட்டி விட்டுருப்பாப்புல. ஆனால் இந்த ஒரு படம் செட் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஒரு ஏஐ ப்ரோக்ராம் ரோபோ எப்படி இருக்கு, அந்த ஒரு கேரக்டராகவே இருக்க மாட்டாப்புல, ஒரு மனுஷன் மாதிரி நடிச்சு கொடுத்துட்டு போயிருப்பாப்புல. புதுசாகவே எப்படி சொல்ல, அந்த ரோபோ மாதிரியே இருக்க மாட்டாப்புல, ஒரு மனுஷன் வந்து நடிச்சா எப்படி இருக்கா அப்படி தான் நடிச்சு கொடுத்துட்டு போயிருப்பாப்புல. ஒரு ஏஐ ப்ரோக்ராம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்னா ஒரு கண்ணு தான். ஏன்னா கண்ணை வச்சு தான் கிட்டத்தட்ட எப்படி ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருப்பாப்புல. அதை பார்க்கும்போது இவர் ரோபோ தான் அப்படின்னு சொல்லிவிட்டு நமக்கே நிர்வகிக்கிற மாதிரி இதில் அந்த எடுத்து வச்சுருப்பாங்க. அதை பார்க்கும்போது ஜார்ட் லெட்டோ அவர் நடிப்பு வேறு லெவலில் இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ஓகே அப்படி தான் தோணுச்சு. எவன் பீட்டர் அவர் இந்த ஒரு படத்தோட நெகட்டிவ் ரோலாக நடிச்சிருப்பாப்புல. அவர் ஆக்டிங் பார்க்கும்போது எப்படி சொல்றது, இந்த மனுஷன் தூங்கவே மாட்டானா, எப்போ பார்த்தாலும் கம்ப்யூட்டரில் உட்காந்துக்கிட்டு ஏஐ கிட்ட ஏன் பேசிக்கிட்டே இருப்பாப்புல. அதை பார்க்கும்போது இவ்வளோ ப்ரோக்ராம் வச்சு அந்த ஏஐ ரோபோ நீட்டாக ஒரு எப்படி ப்ரில்லியண்ட்டாக யூஸ் பண்ணியிருப்பாப்புல. அந்த ப்ரில்லியண்ட்டாக யூஸ் பண்ணி அந்த கோடை எடுக்க முடியாதா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா இவ்வளோ செலவழிச்சு இவ்வளோ இப்படி ஒரு ரோபோ வந்து அவர் ரெடி பண்ணிட்டுறாப்புல. ஆனால் நல்லா நீட்டாகவே அந்த ப்ரோக்ராம் வச்சு அந்த நிரந்தரமாக இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் மனித குலத்துக்கு ஆபத்து விளைவிக்கிற மாதிரிலாம் அப்படிலாம் நீட்டாக எடுத்துருக்கலாமே அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன்னா இப்போ ஒரு பக்கத்தில் பார்த்தா இல்லை நினச்சா எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணியிருக்கலாமே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. மித்தபடி இதில் எதுவுமே சொல்கிற அளவுக்கு இல்லை கைஸ். ஏகப்பட்ட ஆக்டர்லாம் நடிச்சா ஏகப்பட்ட ஆக்டர்லாம் ஆக்டிங்லாம் பார்க்குறது சூப்பராக இருந்துச்சு. மித்தபடி இந்த ஒரு படம் ஒரு 3D ஃபைட்டுக்காண்டி கண்டிப்பாக நீங்கள் உட்காந்து பார்க்கலாம் கைஸ். மித்தபடி தமிழ் டப்பிங்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். படம் கரெக்டாக 2 மணி நேரம் இருக்குது. 2 மணி நேரம் கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம பார்க்குற மாதிரி தான் கைஸ் இருக்கும். கதையை நம்பி நீங்கள் போகாதீங்க. ஒரே விஎஃப்எக்ஸு சிஜி ஒர்க்கு இதுதான் போட்டு மிரட்டி விட்ருப்பாங்க. அதுதான் இந்த ஒரு படத்தோட ஒர்த்தாக இருக்கும். மித்தபடி எதுவுமே இதில் பார்க்குற அளவுக்கு எதுவுமே இருக்காது கைஸ்.